என்ன
கஸ்டமர் டிஸ்கவுண்ட் போடுவோமா?
எங்களோட வீடியோ பார்க்குற வாராக்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
கொடுப்போம். அதான் சொல்கிறேன், நீங்கள் கஸ்டமர்னா உங்களுக்கு கஸ்டமர் டிஸ்கவுண்ட்
ஆ ஓகே.
சேர்ந்து டிஸ்கவுண்ட் இருக்கும்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரமோ? எனக்கு என்ன போட்டாலும் படிப்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு.
ஆனா இது எவ்வளவு பிரைஸ் இருக்கு எல்லாரும் நல்லா இருக்கு எனக்கு என்ன. ஆனா இங்க பாருங்க, இதெல்லாம் ஹெவி. இந்த பிரைஸ் பரவாயில்லை உண்மையாவே.
மேலே பார்க்கலாம்.
நல்ல கிராண்டான ஃபங்க்ஷன்ஸுக்கு எடுக்கலாம். வாங்க. இது மூன்று மூன்று எடுத்தா ஐயாயிரம் ரூபாய், சரியான லாபம். ஆ இது ஒன்றாயிரம் ரூபா.
ம் ம்
சரி, டாலியாக்கள். ஓ நல்லா இருக்கு. வா, நல்லா இருக்கா? நல்லா. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்க யாழ்ப்பாணத்துல கே கே ரோட்ல இருக்கிற சரியான ஃபேமஸான கடை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டொப்பாஸ்க்கு தான் வந்திருக்கிறோம். அங்க இப்ப இந்த நிலைமையில விலைவாசிகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு உடுப்புகளும் எப்படி இருக்குதுன்றதை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம். வாங்க உள்ளுக்கு போய் காட்டுவோம். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். டினோ.
நீங்க டிக்டாக்லயும் டொப்பாஸுக்கு வீடியோஸ் போட்டு வந்துருக்கீங்க என்ன? ஓகே, வெட்டு பேர் டினோ. இன்னைக்கு இந்த அண்ணா தான் எங்களுக்கு கடையை ஃபுல்லா சுத்தி காட்ட போறார். பாப்போம். முதலாவது நாங்க சாரி பார்ப்போம், எப்படியான சாரி வந்திருக்கு பாத்துக்கோங்க.
இதெல்லாம் ஆர்ட் டைப்பு
கிட்ட இதெல்லாம் மார்ட்ஸ், நல்ல கலர். எவ்வளவு அண்ணா, என்ன பிரைஸ் இதெல்லாம்?
அடிச்சிருக்கு.
பிரைஸ் அடிச்சிருக்கு பதி ஆ பதினாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு அடிச்சிருக்கு.
இதில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும்.
இதுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாமே இருக்குதா?
இதை பாருங்க, பட்டுலேயே ஃபேன்சி ஒர்க்.
ஆ நல்லா இருக்கு.
பட்டு சாரியில் ஃபேன்சி ஒர்க் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியும்.
நான் அங்கேயும் பார்க்கல தான், உண்மையாவே நல்லா இருக்கு இது. இதுவும் இருபத்தாறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு அடிச்சிருக்குது. டிஸ்கவுண்ட்ஸ் அப்படி என்ன இருக்கு உங்களுக்கு?
இப்போ
இப்போ போகுது பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
இதெல்லாம் ஆஃபரில் போகுது. ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டு.
ஆ
இதெல்லாம் பத்தாயிரம் விற்ற சாரி தான் இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டு.
ஐயா ஆ இதெல்லாம் இதுல இருக்கிற எல்லாமே ஐயாயிரம் தான்.
இது ஓ இதில் இருக்கிறது ஐயாயிரம். இங்கால ரெண்டு ஐயாயிரத்துக்கு இருக்குது, மூணு ஐயாயிரத்துக்கு இருக்குது, நாலு ஐயாயிரத்துக்கு.
ஆ இதெல்லாம் ஐயாயிரம்.
ஆமாம்,
நல்லா இருக்கு. இந்த சாரி எல்லாமே ஐயாயிரம். எது வரை எப்ப வரைக்கும் அண்ணா இந்த
இது ரெண்டு மாதம் இருக்கு.
ஃபுல்லா ஸ்டொக் இருக்கும் வரைக்கும் இதெல்லாம் ஃபைவ் தௌசண்ட் தான்.
இங்கே இதை பாருங்க, பொண்ணுகள் முன்னே இதைத்தான் கூரை என்று எடுப்பாங்க. இது இப்போ கூரை தான், அதே ஐயாயிரம் ரூபா தான்.
ம் ஆ
சரி, ஐயாயிரம் ரூபாய்க்கு கூரை.
இதுவும் ஐயாயிரம்.
ப்ளவுஸ் ஒர்க்குக்கே ஐயாயிரம்.
கூரை சாரி ஐயாயிரம் ரூபாவா?
என்ன ப்ளவுஸ் ஒர்க்குக்கே ஐயாயிரம் ரூபா எடுப்பாங்க இங்கே.
பிளவுஸ் நல்லா இருக்கும். பிளவுஸ் அப்படியே செப்பரேட்டாவே வருது என்ன?
அதில் செப் செப் தான் ஒர்க் பண்ணுறாக்காண்டி செப்பரேட் பண்ண
ஆ மூன்று சாரி ஐயாயிரம் ரூபாவா?
ஐயாயிரம்
காட்டுங்க. இது நீங்க டிக்டாக்ல போட்ட நீங்க என்ன?
போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம்மா.
இது மூன்று மூன்று எடுத்தா ஐயாயிரம் ரூபா. சரியான லாபமா? சல்வார் எல்லாம் தைக்கலாம்.
இது நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
வா,
இதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கு,
நாலாயிரத்தி தொள்ளாயிரமோ? இதுக்கும் டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்ட்.
நல்லா இருக்கு. என்ன எங்க இருந்து நீங்க சாரி எல்லாம் எடுக்கிறீங்க?
இப்போ இந்தியாவில் ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கோம்.
ஆ தொப்பாசுகள்.
இப்போ பார்க்குறோம். இது நாலு சாரி ஐயாயிரம்.
கிட்ட காட்டுங்க மம்மி. இது நாலு எடுத்தா ஐயாயிரம் ரூபாவா?
உடச்சு காட்டு, உடச்சு காட்டு. நாலு சாரி ஐயாயிரம்.
ஆனா நான் டொப்பாசண்டா கொஞ்சம் விலை கூடன்ற ஒரு தோட்டு இருக்குது எல்லாருக்குமே.
ஆமாம் இருக்கு. ஆனால் அது
எனக்கே ஆச்சரியமா தான் இருக்குது இதெல்லாம்.
ஆமாம், நீங்கள் கஸ்டமர் தானே தெரியும் தானே உங்களுக்கு சாரி.
ஓ
அதை நேராக வந்தால் தான், யாரும் சொல்லலாம், நேராக வந்து பார்த்தா தெரியும் இந்த ரேட்டு.
ம் சரியான விலை குறைவா இருக்குது எல்லாம். இது நாலு நாலாயிரம். டீச்சர்ஸ் இருக்கிற அந்த கேஷுவல் சாரீஸ், நார்மலா ஆஃபீஸ் வேர். வேற என்ன எல்லாம் இருக்கு?
இதில் உங்களுக்கு தேவையான கூரை ஐட்டங்கள் இருக்குது. சரியா? பல்லக்கு டிசைன்,
ஓ இதெல்லாம் வெட்டிங் கூடைய பல்லக்கு.
வெட்டிங் கூரை. சரியா? இது அது பாடி பிளேன். ஆமாம், இது பிரிண்டு,
ஓ
இது பியூர்.
இது காஞ்சிபுரம் அண்ணா.
அவ்வளோதான். அந்த வெல்வெட் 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 பாக்ஸ்.
இது காஞ்சிபுரமா?
இது காஞ்சிபுரம்.
அது சின்ன போர்டர்.
நல்ல ட்ரெண்டான கலர்ஸ்ல எல்லாம் இருக்கேன். நான்
என்ன
வெட்டிங் சாரி தானே?
இதெல்லாம் அடித்த ப்ரைஸ்லேருந்து ரீசன் இல்லை, நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஆ ஆ வெட்டிங் சாரி இப்போ எண்பது தொண்ணூறு போகிற சாரிகள்
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். சரியா? எங்களை கஸ்டமர் டெய்லி கஸ்டமருக்கு ஏற்ற ஆஃபர் கொடுப்போம்.
ஆஃபர் கொடுப்பினோம். நல்லா இருக்கு.
இது பாருங்க,
இதுவும் பல்லக்கு பெரிய போர்டர்
பெரிய போர்டர் டிஷ்யூ டிசைன்.
டிஷ்யூ
கணிசா அந்த வெல்வெட் பாக்ஸ்
நல்லா இருக்கு. பார்க்குற எல்லாத்தையும் எடுக்கணும் போலதான் இருக்கு.
இல்லை,
நல்லா இருக்கு.
இதெல்லாம் சாமத்தி வீடு பிள்ளைகளுக்கு
ஓ, இதெல்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தாறு வருது. ஆனா டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குதா?
டிஸ்கவுண்ட், கஸ்டமர் டிஸ்கவுண்ட் போடுவோமா?
எங்களோட வீடியோ பார்க்குற வாராக்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
கொடுப்போம். அதான் சொல்கிறேன், நீங்கள் கஸ்டமர்னா உங்களுக்கு கஸ்டமர் டிஸ்கவுண்ட்
ஆ ஓகே, நல்லா இருக்கு.
இந்த பேக்கிங்கோட வேறு உங்களுக்கு.
ஓ, இப்படி வரும். பாருங்க, ஜுவல்லரி பாக்ஸ்ல எல்லாம் சாரி வந்துட்டு
ம்
இதெல்லாம் பல்லக்கு டிசைன்.
ம்
எடுத்து இந்த டிசைன்
ம் அது பிரிண்டட்
கோல்டு மிஸ்டிங் சார்.
இது
சேம். இது ஒன் செவன். உங்களுக்கு கஸ்டமர் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்
ஓ, இதுவும் நல்ல குவாலிட்டியான சாரீஸ். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் உங்களுக்கு ஏத்த மாதிரி குறைச்சு தருவினா.
எழுபதாயிரம்.
வேற லெவல்ல இருக்கு.
இதுலேயே பார்ட் டூ எல்லாம் வருது. அது முப்பதாயிரம் எழுபதாயிரம். இதே மாதிரி இதே டிசைனில் பார்ட் டூ தரலாம் உங்களுக்கு நாங்கள்.
ம், இங்க இதெல்லாம் இது கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான பிரிண்ட்ஸ் இருக்குது. இங்க வந்து வெட்டிங் செய்கிறாக்கள், சாமந்தியோடு செய்கிறாக்கள் எல்லாம் இங்க வாங்க.
ம்
ஏற்கனவே நான் போய் கிண கடையில தேடி இருக்கிறேன், அதான் சொல்றேன் இங்க எல்லாமே இருக்குது.
ஓகே.
நல்லா இருக்கு.
மற்ற ஆர்ட் சில்க்லேயும் இருக்குது. ஆர்ட் சில்க் மிக்ஸ் மிக்ஸ் எல்லாம் இருக்குது. டிஷ்யூவில் இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸர் சாரி, ஆஃபீஸ் வேறு ஐட்டம். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ, ரெண்டாயிரத்தி நூறு ரூபாவா?
ஆமாம், டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்.
இதுக்கும் டிஸ்கவுண்ட், எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகே.
இது ஃபுல்லாக சாரி செக்ஷன் தான். எல்லாமே பட்டு ஐட்டம்.
ஆ
மேலே இருக்கு Fancy item.
ஃபுல்லா. ஆ okay. இது ஃபுல்லா கீழே பட்டுக்குன்னு புரியுமா இருக்கு, மேல fancy sir.
மேலே பாருங்க, பட்டு கண்டு போகிற மாதிரி Fancy saris, lehenga, frock
okay, பாப்போம் மேல. ஆனா நான் நினைக்கிறேன் வீடியோ பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தான் தருவேன்.
அப்படி தான் போட வேண்டிய வரும். இதெல்லாம் ரெண்டு சாரி ஐயாயிரம் ரூபா.
ஆ ரெண்டு சாரி
நேம பாருங்க, புஷ்பா புருஷ்.
புஷ்பா சாரி கிட்ட காட்டுங்க. இங்க ஓகே, மேலே பார்ப்போமே. இங்க அண்ணா சொன்ன கேட் கேட்டிருக்க திருப்பி சொல்லுங்க அண்ணா, என்னென்ன இருக்கு?
இந்த இந்த செக்ஷனில் ஃப்ராக் இருக்குது, லெஹெங்கா இருக்குது, ஃபேன்சி சாரி இருக்குது. சரியா? பா
வாங்க பாப்போம். இதுதான் எங்களுக்கு தேவையானது. நல்ல வடிவா இருக்கு ஃப்ராக் எல்லாம். வாங்க பாப்போம்.
நான் நீங்கள் காட்டுங்க. ஆ
ஆசைகளை நல்லா இருக்கு.
இருக்குது.
என்ன இது என்ன பிரைஸ் அண்ணா?
இதெல்லாம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் அடிச்சிருக்கு பாருங்க, அதுலேருந்து டிஸ்கவுண்ட்.
ஓ, எழுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிருக்கு, டிஸ்கவுண்ட் இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஹெவி. இந்த பிரைஸ் பரவாயில்லை உண்மையாவே. இங்க
போட்டு காட்டு.
நான் போட்டு காட்டுறேன். இந்த ஃப்ராக் நல்லா இருக்கு எனக்கு என்ன. ஆனா இது வடிவா போடணும். இப்படியே நான் சும்மா போட்டு காட்டுறேன். வெட்டிங் மற்ற ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படியான கிராண்டான ஃபங்க்ஷன்ஸுக்கு போடலாம்.
கலர்ஸ்கள் இருக்கா?
ஓ, இதுல கலர்ஸ் இருக்கு. என்னென்ன கலர்ஸ் அண்ணா இருக்கு?
ரெட்டு, ப்ளூ எல்லா கலர்ஸும் இருக்குது. தேவையான கலர்ஸ் எடுத்து பண்ணி தரலாம்.
இதெல்லாம் இப்போ லேட்டஸ்டா வந்ததா?
இதெல்லாம் லேட்டஸ்ட் ஐட்டம்.
ஆ ஓகே ஓகே. இது ஒரு ஃப்ராக், பியாமாவா ஃப்ராக் வேறு.
ஃப்ராக் தான், ஃப்ராக் ஃப்ராக் ஃப்ராக். ம்
இது நல்லா இருக்கு. இதுலயும் கலர்ஸ் இருக்காண்ணா?
கலர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நல்லா.
இது என்ன பிரைஸ்?
இது வந்து நாற்பத்தி ஒன்று சைஸ்.
நாற்பத்தொன்று. ஹெவி டிசைன்ஸ் தான்.
ம்
நல்லா இருக்கு. எனக்கு என்ன போட்டாலும் படிப்பு
ம்
பாப்போம் எப்படி லெஹெங்காஸ் இருக்கு.
ரெடிமேட் ப்ளவுஸ்,
இது பிளவுஸ்,
தாவணி.
நல்ல கலர்.
ம்
இது ஸ்கர்ட்.
ஓடுங்க. என்ன அதை விடுங்க.
இதை நான் போட்டு பார்க்க போறேன்.
ம் போடுங்க.
பார்த்துட்டு விடாம எல்லாரும் வந்து போட்டு பாருங்க. அப்ப உங்களுக்கே ஒரு ஆசையா இருக்கும் எடுக்கணுமெண்டு. ஓகே, இது எப்படி இருக்குது? நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு.
ஆனா இது எவ்வளவு பிரைஸ் இருக்குமெண்டு எல்லாரும் நினைப்பீங்க, கூடன்னு தான் நினைப்பீங்க. ஆனா இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது.
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓ, இதுல என்னென்ன கலர் இருக்குன்னா?
எல்லா கலர்ஸும் இருக்குது. அந்த கிரே அந்த டம்மியில் இருக்குது. அதே அப்படியே டம்மி கிட்ட நீங்கள் டம்மி கிட்ட போங்க.
என் ஆசைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய.
அப்படி
ஓ,
டோலை விட அக்கா வடிவா இருக்கு.
என்ன இந்த க்ரீன் இருக்குது.
ஆ, நான் வடிவா வடிவு.
சரியா? இந்த கலர் இருக்குது. சரியா?
இது நல்லா இருக்கு இந்த கலர்.
இந்த கலர் இருக்குது.
வாவ்,
சரியா?
இந்த கலர் இருக்குது. கலர்ஸ் எல்லாம்
எனக்கு இருக்குது. ஃபாஸ்டா வாங்க எல்லாரும், முடிய முதல். நல்லா இருக்கு என்ன? இங்க இதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்ல கலர்.
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. வந்தங்கட எஸ்கே தமிழ் வேர்ல்டுன்னு பேரை சொல்லுங்க, கட்டாயம் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. நல்லா இருக்குது. இங்க இதுதான் இப்ப வந்த லெஹங்கா என்னன்னா
இப்போ வந்து இல்லைங்கன்னா நெட்டில் இதிலே இது நெட்லேயே வந்துருக்கு ரெடிமேட் இதே சேம்.
இதே மாதிரியே. ஓகே, இது வந்து அடுத்த லெஹங்கா. இங்க பாருங்க என்ன வடிவா இருக்கு. பிடிச்ச கலர் எனக்கு இது. ஒர்க் எல்லாம் சரியான ஹெவி ஒர்க். இது என்ன ப்ரைஸ் அண்ணா சொன்னீங்க?
ஆ இது அறுபத்தி ரெண்டு.
இது என்ன ப்ரைஸ்? அறுபத்தி ரெண்டு. ஆனால் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல கிராண்டான ஃபங்க்ஷன்ஸுக்கு எடுக்கலாம். வாங்கோ பயப்படாம. சொப்பர்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னாங்கல்ல, கே கே ரோட்டில் இருக்குது. ம் ஓகே.
இன்னொரு பிரான்ச் ஒன்று இருக்கா?
இன்னொரு பிரான்ச்சும் இருக்குது. அது இஷாரா அந்த பஸ் ஸ்டாண்ட் சைடில் இருக்குது.
அந்த அந்த சைடு
நல்லா இருக்கேன். நான் ஒரு வோக் போடுறேன். நான் சட்டையோட போட்டிருக்கேன், அதால ஒரு இதா இருக்கு. தனியா போட்டா வேற லெவல்ல நல்லா இருக்குது. என்ன பாம்பு பாப்போம் கண்ணாடி
வாவ்.
நல்லா இருக்கிறேன்னா இது நான் தானோ ஆச்சரியமா இருக்கேன். சக்தி படிவா வீடியோ பார்த்துட்டு இதெல்லாமே நாங்கள் வேண்டி தரோம். அடுத்த தடவை வந்தா சக்தியோட தான் பாருது. வடிவா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன முதல்ல நாங்கள் ட்ரெடிஷனல் சாரீஸ் பார்த்து நாங்கள் பட்டு சாரீஸ், இதெல்லாம் ஃபேன்சி சாரீஸ். அன்னைக்கு நான் அந்த கோகிலா டெய்லருங்களுக்கான பர்த்டே கொடுத்திருந்த மாதிரி எல்லாம் இருக்குது. கிணவர் கேட்டு அந்த சாரி எங்க எடுத்ததுன்னு. இங்க இது அந்த ஓகன்சான்னு சொல்றது.
டிஷ்யூ
ஓ காட்டுங்க மாமி, காட்டுங்க கிட்ட. இது அந்த டிஷ்யூ மெட்டீரியல் சாரீஸ் நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன பதினேழாயிரத்தி அஞ்சூறு. இதெல்லாம் இதை காட்டுங்க, சீக்வன்ஸ் சாரீஸ்.
இப்போ ட்ரெண்டிங்கில் வருது ஃபேன்சி.
இதுதான் ட்ரெண்டா.
ம்
இது பதினையாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய் இதெல்லாம்.
உங்களை மேலே போட்டு காட்டு.
ஓகே, இங்கே இதை பாருங்க,
உடச்சி தரவா?
இதை போட்டு காட்டுறேன்னா எனக்கு எப்படி இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், சரியான சாஃப்ட் என்ன.
பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. இது வித்தியாசமான டிசைன்ஸ். கிட்ட காட்டுங்க பொம்மி. இதெல்லாம் பபிள்ஸ் மாதிரி குட்டி குட்டி டிசைன்ஸ் போட்டு எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் தான். ஓகே, ஓ ஃபுல்லாக கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
இதெல்லாம் ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் தான். ஃபேன்சி ஐட்டம். இது பட்டில் ஃபேன்சி வேறுங்க. பட்டில் ஃபேன்சி நீங்கள் எங்கேயும் பார்க்க மாட்டீங்க சாமி.
ஓ இது பட்டுலேயே ஃபேன்சி நல்லா இருக்கு. இது அதோடங்கண்ணா இந்த கிரீன்.
இதான்
ஓ இதெல்லாம் இதே சாரி தான். எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு,
நல்ல கலர்.
நல்ல கலர். வா நல்லா இருக்கா? இது இந்த ப்ரைஸ் இருபத்தொன்று நானூற்றி தொண்ணூறு.
பதினேழு ஆ இருபத்தொன்று டிஸ்கவுண்ட் இருக்கு எல்லாத்துக்கும்.
ஆ நல்லா இருக்குது எல்லாமே. இது ஃபுல்லாகவே காட்டுங்கோ.
ஃபுல் ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம் தான்.
ஃபுல்லாக ஃபேன்சி சாரீஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்குது, ட்ரெண்டிங்கான கலர்ஸ் எல்லாம்.
ஃபேன்சி ஒர்க்கில் இருக்குது, ஃபேன்சி டிசைன் இருக்குது.
ஓ இங்கே உள்ளுக்கு ஒரு பிரிண்ட்ஸும் இருக்கு, த்ரீ டி மாதிரி இருக்கு. என்ன
ஸ்டூடியோ.
பீச் கலர் வேற லெவல். பட்டு லெஹெங்காசும் இருக்குதானே?
இது one minute.
One minute sorry.
ம்
ஓ இது வந்து அந்த சாஃப்டான மெட்டீரியல்.
ம் ஆ கொடுங்க.
ஆ உடுத்து பார்ப்போம். ஒன் மினிட் சாரி
ம்
இப்படி இருக்கு.
அதை கொடுத்து ஊற்றுங்க.
ஆ இங்க
உங்களுக்கு டைட்டாக இருக்கா?
ஓ
கொஞ்சம் சாரி திருப்புங்க.
இப்படியா?
ஆ okay please.
Okay
ah okay.
நல்லா இருக்கா? ஒன் மினிட் சாரி. இதுதான் பிளவுஸ்.
ஓகே
ஒன் மினிட்டே கணக்கு நீங்க உடுத்துறதுக்கு. என்ன இது பிளவுஸ் நல்ல மெட்டீரியல்.
ம் ஓகே.
சாரி எப்படி இருக்கு? நான் என்ன போட்டாலும் வடிவு தான், எனக்கு தெரியும். இத ஓ இது எல்லாமே ஒன் மினிட் சாரி தான். வேற வேற டிசைன்ஸ்லையும் இருக்குது. இங்க பிளாக்கில் வேற கலர்ஸ், இங்க மிரர்ல எல்லாம் இருக்கு பாருங்க.
ம்
நல்ல கலர்ஸ்ல எல்லாமே. இது என்ன ப்ரைஸ் அண்ணா? சொல்லவே இல்லை.
இதெல்லாம் குறைப்போம். அதில் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க.
ஆ இங்கே டார்க் க்ரீன், நல்ல ஒர்க் பிளவுஸ்.
பதினொன்று இருநூறு.
ஆ பதினொன்று இருங்க, நல்லா இருக்கு.
நீங்கள் அப்படி அதில் அதால் அப்படியே வாங்க, அவ அப்படியே எடுங்க, காட்டி கொண்டு வரும்.
ஓகே, இது ஃபுல்லாவே லெஹெங்கா. இதுல இருக்கிற எல்லாம் பட்டு லெஹெங்காக்கள். பட்டு லெஹெங்கா எல்லாம் என்ன ப்ரைஸ்னா?
பத்து எல்லாம் பதினெட்டு, இருபது, பன்னெண்டு.
பன்னெண்டு, பதினெட்டு, இருபது. பன்னெண்டு எல்லாம் குறைவா இருக்குங்க.
பட்டில் எல்லா ப்ரைஸுக்கும் இருக்குது.
இங்க இந்த லாவெண்டர் கலர் எல்லாம் இருக்கு. பன்னெண்டு பதினெட்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதான் பட்டு லெஹெங்காஸ் எல்லாம். இங்க இதெல்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் பட்டு. இங்கே இருக்கிறதெல்லாம் ஹெவி லெஹெங்காஸ். இது இதெல்லாம் பார்த்து பண்ணாங்க இந்தியன் வெட்டிங்ஸ்ல எல்லாம்.
ஹெவி ஐட்டம்
அப்படியா ஒன்று எடுத்து காட்டுவோம்.
எடுத்து காட்டு.
எது காட்டுவோம்?
ஹெவியானது ஒன்று எடுங்க.
இது ஓகே. ஆமா, இது தூக்கவே இவ்வளவு கஷ்டம். இதெல்லாம் ஹெவி லெஹெங்கா. இல்லை நாங்கள் ஒன்று உங்களுக்கு எடுத்து காட்டுவோம். அண்ணா பாவம் இல்லை, எல்லாம் மடித்து வைக்கணும். இது என்ன ப்ரைஸ்னா நான் முதல் சொல்றேன், தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. ஓகேன்னு நல்லா இருக்கு. ஓகே தான் இந்த ப்ரைஸ். அப்பா ஸ்கர்ட் உள்ளுக்கு தான் பக்ரம் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு நிற்பீங்கள். என்ன வாங்குங்க, நல்ல ப்ரைஸ் குறைவு. ப்ரைஸ் குறைவு. இது ப்ரைஸ் குறைவோன்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா வெளியில வேண்ட போயக்குள்ள சரியான கூடவே தான் இருக்கும் இந்த ப்ரைஸ். நான் உண்மையாவே நினைச்சேன்னா ரெண்டு லட்சம் வர மணி இதை பார்த்துட்டு. இதுக்கு பிளவுஸ் எல்லாம் உள்ளுக்கு ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு. என்ன ஆ ஃபுல்லா இங்க வெல்வெட் பிளவுஸ்.
ஆமாம், ப்ளவுஸ் ஒர்க்கு, ஷோலுக்கு
வெல்வெட்டா
வெல்வெட். இது வெல்வெட் லெஹெங்கா தான்.
ஃபுல்லா நெட். ஆ ஓகே, லெஹெங்கா வெல்வெட் தான். ஓகே,
அதை விடுங்க.
லெஹெங்கா பார்த்துட்டோம், சாரீஸ் பார்த்துட்டோம். இப்போ சல்வார்
சல்வார் கொஞ்சம் எடுங்க.
இது இப்போ லேட்டஸ்ட் ஷோல் இப்படி வரும் எல்லோ கலர்ல. ஏமா கிட்ட காட்டு. என்ன ப்ரைஸ் அக்கா இது? பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூறு. இப்படி ஏமா வரும் பொக்கெட்டோட. இதெல்லாம் இப்போ வந்ததா? இது இது என்ன ப்ரைஸ்? பதினாலாயிரம்.
அது மேலே காட்டலாம்.
வேற என்னத்தை காட்டுற?
நிறைய இருக்குது.
இது ஃபுல் ஸ்லீவ்ஸ் இப்படி வரும். பியானா அப்படி லெகின்ஸ் மாதிரி வரும். இது ஷோல். இதெல்லாம். இது என்ன ப்ரைஸ்? இருபத்தையாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா.
ம் ம் தாவணி வந்து பிரிஞ்சு வரும்.
இது இப்படி பிரிண்டில் வர்றது க்ரீன் கலர். இது இந்த ப்ரைஸ் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு. ஓகே, இது ஃபுல்லாகவே ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது, ஒவ்வொரு டிசைன் இருக்குது. ஆ, இது நல்லா இருக்கு. ஷோல் இப்படி வரும். நல்லா இருக்கு. ஓகே.
இது கலர் செக்ஷன் ஃபுல்லாக கலர் சை சைட் கட்டும் இருக்குது, ஃப்ளாட் இருக்குது, சைட் ஓப்பன் இருக்குது, எல்லா ஐட்டமுமே இருக்குது.
ஆ, ஓகே.
இது ஒரு பத்தி கவுனு அந்த செக்ஷன்.
இல்லை, ஓ, இது ஸ்கர்ட் அண்ட் பிளவுஸ்.
இதெல்லாம் ஸ்கர்ட் ப்ளவுஸ் இந்த இருக்கு.
கவுன் இருக்கு பட்ஜெட் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குமே என்ன?
ஆமாம், அது நிறைய எல்லா ப்ரைஸுக்கும் இருக்குது அதில்.
ஓ, நல்லா இருக்கு ஸ்கர்ட். ஸ்கர்ட், ப்ளீட் ஸ்கர்ட். எனக்கு ப்ளீட் ஸ்கர்ட்னாலே ஒரு விருப்பம். ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
இது ஆஃபர் போகுது, ஒரு கவுன் ஆயிரம் ரூபா.
ஆ ஆ, இது ஒன்றாயிரம் ரூபா.
ம் ம் ம்
சரியான லாபம். ஆஃபர் எப்போ வரைக்கும் இருக்கும்?
இது ஸ்டாக் இருக்கு மட்டும் இருக்கு.
ஸ்டாக் இருக்கும் வரையும் இருக்குமாம்மா. அந்த வாங்குங்கோ.
ஸ்கர்ட்டை பாருங்க.
ஒரு கவுன் ஆயிரம்.
ம்
இதெல்லாம் ஸ்கர்ட். இதுலயே கலர்ஸ் இருக்குன்னா.
கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே,
கலர்ஸ் இருக்குது, பிளேன் இருக்குது.
இது ஃபுல்லாவே ஸ்கர்ட்ஸ்.
இது ப்ளவுஸ் செக்ஷன்,
என்னன்னா பிளவுஸ், நல்ல பிளவுஸ் நாலாயிரம் ரூபா. முதல் பிளவுஸ்ன்னா அது டொப்பாஸுக்கு தான் வரணும்.
மாடல் ப்ளவுஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா.
இங்கே இங்கே இது இருக்குது, ரேட் குறையும். இங்கே இங்கே அடிக்கிற ப்ளவுஸ் சொல்கிறது.
ஆ, இதெல்லாம் இங்க இங்கത്തെ ப்ராடக்ட்.
ஆமாம் ஆமாம், ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே அதெல்லாம் ரேட் குறைய தான் வரும்.
இந்த இப்படியான நல்ல மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் ப்ரைஸ் கூட வேறு.
ஆயிரம் கூட ப்ரைஸ் கூட. இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா,
ஆ, ஓகே தான். இதெல்லாம் இங்கத்தே ப்ராடக்ட்.
பிடிக்கும்.
ஆ, ஆயிரத்தி எண்ணூறு அப்படி வருது.
ரெண்டாயிரரூவா.
இது ரெண்டாயிரத்தி தொண்ணூறு. வடிவான இதுவும் நல்ல மெட்டீரியல்.
மெட்டீரியல் நல்லா இருக்குது.
ஆ
இது டாப் ஐட்டம் இங்கே இந்த டாப் செக்ஷன்.
ம்,
இதெல்லாம் இந்தியனில்
இந்தியன் டாப்ஸ்.
இது என்ன பிரைஸ்? ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூறு இது. ஓகே,
இது அதில் மெட்டீரியல் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி சொச்சம்.
இது ரெண்டாயிரத்தி சொச்சமா. இதை விட இது கொஞ்சம் மெட்டீரியல் வித்தியாசம்.
இது அக்கோவா இருக்கு.
இதுல ஒயிட்ல எல்லாம் இருக்காங்க.
ஒயிட்டில் இருக்குது, பிளாக்ல இருக்குது,
இந்த ஒயிட் அக்கோவா இப்போ ஒரு ட்ரெண்ட்.
சேம் தான்.
கருப்பு கலர் எனக்கு ஒரு விருப்பம், ஏன்னு தெரியல.
அதுலேயே பிளாசோவும் இருக்கா?
ஆ
சட்டியத்தனம் கருப்பு.
இங்க பிளாஸ் பேண்ட்ஸ், பிளாசோ பேண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அக்கோவா இது கன பேர் என்ன எடுத்துட்டு இருக்கீங்க? இந்த மெட்டீரியல்ல இருக்காண்டு இங்க இருக்குது. ஓகே.
இதெல்லாம் டாப் டாப் செக்ஷனில் உங்களுக்கு மீடியத்துலேருந்து செவன் எக்ஸ்எல் மட்டும் இருக்கா?
ஆ இப்போ உடம்பானாக்களுக்கு எல்லாம் இருக்கு.
ஆமாம், இது இது ஃபைவ் எக்ஸ்எல்
ஓ உடம்பானாக்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆனா அவையெல்லாம் கவலைப்படுவீங்க தங்களுக்கு உடுப்படுக்கிறது கஷ்டம், அது தச்சு தான் எடுக்கணுமெண்டு.
இல்லைன்னு சொல்லி வச்சு தான் எடுக்கணும்.
இதெல்லாம் உடம்பானாக்கள் எல்லாம் போடலாம். தேடி தெரியாதோ நாங்கள் உங்களுக்கு சொல்றோம் அங்கே என்ன இருக்குன்னு. இங்கே
இது ஃபோர் எக்ஸ்எல்.
ஓ இது ஃபோர் எக்ஸ் நல்ல மெட்டீரியல், ஷைனிங் மெட்டீரியல்.
ம்
இது சைட் ஓப்பன் ஆன.
டாப் டைப் ஃப்ராக் மாடலில் டாப்
ஓ இது டாப் சைடு ஓப்பன் ஃப்ராக் மாதிரி வருது. இதில் பிளாஸோவும் இருக்கு.
கிளாஸ்
இது என்ன ப்ரைஸ்ண்டா ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூறு. சரியான லாபம் டன்னும் சேர்த்து ஆறாயிரத்தி நூறு.
செட்டாக செட்டாக வரும். இது ஃப்ராக் பேட்டர்ன்
ஆ ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபா. இது ஆலியா கட்.
ஜாலியாக
ஓ நல்லா இருக்கு. இதுதான் எனக்கு விருப்பம். இது என்ன ப்ரைஸ்? ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு.
Box pleat.
Box pleat.